அ- அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒவ்வொருவரின் தனிப்பட்ட கண்ணோட்டத்தில் நியாயம் அநியாயம் அப்படின்னு, இது நல்லது இது கெட்டது, இது சரி இது தவறுன்னு ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியா வேறுபடுது. அப்ப எதுதான் அப்போ உண்மையில வந்து பொதுவான நீதி, அப்ப எது தர்மம், அப்ப எது தர்மம் அப்படின்னு எப்படி எடுத்துக்கொள்வது? இப்ப உதாரணத்துக்கு ஒரு சிங்கம் ஒரு ஆட்டை ஒரு மானை ஓடி சென்று வேட்டையாடி அதை கொன்று தின்பது அதோடைய தர்மம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப அது பொறுத்தைக்கும் வேட்டையாடி அதை தான் சாப்பிட முடியும். அது போய் தயிர் சாதத்தை சிங்கம் சாப்பிடாது. அதுவே இங்க வந்து ஒரு சாத்வீகமான இருக்கும் ஒரு ஒருவன் நான்வெஜ்ஜை சாப்பிடக்கூடாது, இம்சை செய்யக்கூடாது. வள்ளுவர் சொல்றார்ல, கொல்லான் புலால் உண்ணான் எல்லா உயிர்களையும் கை கூப்பி தொழும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றான், கொல்லாதவனையும் மாமிசை உண்ணாதவனையும் எந்த உயிரும் வந்து அவனை வந்து தொல்லை பண்ணாது, எல்லாம் வந்து அவனை வந்து வணங்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து புலால் உண்ணாமை அப்படிங்கிறத கொண்டு வர்றாரு திருவள்ளுவர். ஆனா அங்க வந்து சிங்கம் அப்படிங்கிறது அங்க அதை தான் சாப்பிடணும், தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு வருது. அப்ப எது நியாயம், எது நீதி, எது அநீதி, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல விருப்பு வெறுப்பு இல்லாம, அப்ப என்னுடைய சுதர்மம், அதான் திருப்பி திருப்பி கண்ணன் சொல்லியிருக்கான், உன்னுடைய சுதர்மம் என்ன அப்படிங்கிறதான் மேன் மெயின் மேட்ரு. அப்ப அடுத்தவனுடைய சுதர்மத்தை நீ பண்ணாதே அப்படிங்கிறான். அப்ப அடுத்தவனுக்கு ஒண்ணு நல்லதும் கெட்டதுன்னு இருக்கும், எனக்கு நல்லதும் கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும். ஸோ அதை நான் கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்தவனுடையதை கொண்டு வந்து இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேள்வி கேட்கறது வந்து ஒரு புரிதல் இல்லாத கேள்வி. இப்போ நான் இது புரிதல் இல்லாத கேள்விக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு புரியும். ஒரு பஸ்ல பயங்கரமான கூட்ட நெரிசல் போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டாப் வருது. ஒரு கிழவி, ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு முதியவர் வந்து பஸ்ஸுக்கு பின்னாடி ஏறுறாங்க. மெட்ராஸ்ல பார்த்தோம்னா பஸ்ல சீட்ல கண்டக்டர் உட்காந்துருப்பான், இங்கிட்டு இங்கிட்டு வரமாட்டான். பின்னாடி ஏறினோன்னா அவ்வளோ ஒரு கூட்ட நெரிசலில் இந்த அம்மா ஏறுறாங்கன்னு நினைச்ச உடனே டக்குன்னு வந்து அந்த கண்டக்டர் எந்திரிச்சு அந்த அம்மாவுக்கு தன்னுடைய சீட்டை கொடுத்துட்டு அவர் நின்னுக்கிறார்.
அப்ப கண்டக்டர் எல்லாவனும் புகழ்றான், சூப்பர் சூப்பர்ன்ட்டு. ஆஹா தர்மசீலன், கருணாகரன், தயாளன், புகழ்ந்து புகழ்ந்து டிரைவருக்கு போயிருந்து, என்னப்பா நான் எல்லாம் கண்டக்டர் புகழ்றான் சார், கண்டக்டர் வேற லெவல் சார். அப்படி கண்டக்டர் கண் என்ன பண்ணிட்டான்னு இவனுங்க எல்லாம் கண்டக்டர் புகழ்ந்துட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டு கேட்கறான். ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு அம்மா வயதான அம்மா ஏறினாங்க, அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டு அவர் நிற்கிறாரு, அதனால எல்லாம் புகழ்றாங்க. அப்படியா அப்படின்ட்டு வண்டி எடுத்துட்டு போனா அடுத்த ஸ்டாப்ல ஒரு முதியவர் முன்னாடி ஏறுறாரு. ஏறின உடனே ஆஹா நமக்கும் புகழ் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரு அவர் சீட்ல இருந்து எந்திரிச்சு அந்த தாத்தாவை உட்கார வச்சிரு. எல்லாம் என்ன பண்ணுவான், திட்டுவான். உடனே நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, இப்ப இந்த ஒரு ஆள் கேள்வி கேட்டார்ல, எது தர்மம் எது அநியாயம்னு எனக்கு தெரியவில்லைங்க. இப்ப கண்டக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல சீட்டு இடம் கொடுக்கறது தர்மம், அதே டிரைவர் சீட்டு இடம் கொடுத்தானா அதர்மம். அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் தர்மம் அதர்மம் மாறுபடுது. அப்ப எதுதான் தர்மம் அப்படின்னு கேள்வி கேட்டா எப்படி இருக்குமோ அப்படிதான் இங்க கேள்வி கேட்கப்படுகிறது. ஸோ இதுல யாருக்கும் கன்ஃபியூஷன்லாம் இல்லை. அப்ப அவனுக்கு என்று ஒரு தர்மத்தை மட்டும் அவன் பார்த்தாதான். எங்க தப்பு நடக்குதுன்னா அடுத்தவனுடைய தர்மம் அதர்மம் என்னுடைய தர்மம் அதர்மம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உழப்பிட்டு இருக்கேன்ல, அங்கதான் பிரச்சனை. இப்ப டிரைவருடைய தர்மம் என்ன அப்படிங்கிறது தெளிவா அவனுக்கு தெரியும். அவன் சுதர்மத்துல இருந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கு இல்லையா? அப்ப எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது தெளிவா இருந்தான்னா அப்ப அந்த டிரைவர் வந்து அந்த ரூல்ஸ் படி வண்டியை ஓட்டுறதை செய்யணும், ரூல்ஸை மீறக்கூடாது, அவர் சீட்டை வந்து இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்க கூடாது, ஏன்னா வண்டி நகராது அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்துல அவருடைய தர்மத்தை அவர் ஃபாலோ பண்ணா போதும். அவர் யார் கண்டக்டரோட தர்ம அதர்மத்தை எட்டி பார்க்க சொன்னது? எட்டி பார்க்கும்போது கன்ஃபியூஷன் ஆயிடுது. இப்போ ஒரு கேள்வி வந்துடுது, பொதுவான எதுவும் தர்மம் அதர்மம் இருக்கா அப்படின்னு யாரும் கிடையாது. உன் நம்முடைய சுதர்மத்தை அவன் வந்து தெளிவா அதுல விருப்ப வெறுப்பு இல்லாம அவனுடைய சொரூபத்தை அகங்காரம் இல்லாமல் ஃபாலோ செஞ்சுட்டு போனா என்னுடைய தர்மம் இது அப்படின்னு ஃபாலோ செஞ்சுட்டு போனா சரியா போயிடும். அதுதான் உண்மையே தவிர இதுல அடுத்தவனோட சுதர்மத்தை கம்பேர் பண்றதோ, அடுத்தவனுடைய சுதர்மத்தை வந்து குறை சொல்லுவதோ, அடுத்தவனின் சுரமத்தை குறைந்து மதிப்பிடுவதோ, அடுத்தவன் சொரூபத்தை வந்து எடுத்து நான் பண்றேன்னு சொல்லிட்டு அதுல மூக்கு நுழைக்கிறதோ இதுதான் தவறு. அப்ப அவனுடைய நியாயம் அநியாயத்துல அவனுடைய நல்லது கெட்டதுல போய் நீ ஏன் மூக்கு நுழைக்கணும்? உன் இதுல நீ தெளிவாரு, முடிஞ்சு போச்சு. அதே அங்க போற, அங்க ஏன் கம்பேர் பண்ற? இந்த கம்பாரிசன் தான் இந்த கேள்விக்கு மூலமாக தெரிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் ஏன் சுதர்மத்தை நான் தெளிவா என்னுடைய சுதர்மத்தை நான் புரிந்து கொண்டேன், அதுல நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெளிவா இருக்கும். இப்ப வந்து ஒரு ஒரு கன்சல்டன்ட் அப்படின்னா, ஒரு பிராமண கர்மம் கன்சல்டன்ட் அப்படின்னா ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும் சத்திரிய தர்மத்துல.
அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவன் என்ன சொல்லுவான், விட்டு கொடுத்து விடுவான். அவன் நிம்மதிக்காக விட்டு கொடுத்து விட்டு ரிசல்ட் அவனுக்கு முக்கியமே இல்லை, கஷ்டப்படாம இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அதனால் விட்டு கொடுத்துருவான் அப்படின்னு இவனுக்கு சொல்லுவான். அதுவே சத்திரியம் அப்படிங்கிறதுக்காக அன்ஸ்டாப்பபிள், இர்ரெசிஸ்டபிள், குறிக்கோளை நோக்கி சாகும் வரைக்கும் முன்னேறி கொண்டே இருப்பான், அதற்காக எவ்வளவு வேணா செலவும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இதுக்கு அப்படியே பார்த்தா ஒரு ஆப்போசிட்டான ஒரு கொள்கையாக அங்கே இருக்கிறது. ஆனா இவன் அதுல விருப்பு வெறுப்பு இல்லாம பூர்ணமாக இருந்தா சூப்பரா அவன் வேலையை, அந்த டிரைவர் வேலையை டிரைவர் பார்த்துட்டு இருப்பான், கண்டக்டர் வேலையை கண்டக்டர் பார்த்துட்டு இருப்பான். இந்த ரெண்டோட சோ தர்மம் அதர்மம் வந்து லிங்கே ஆகாது, பிரச்சனையே இல்லாம சூப்பரா வண்டி போயிட்டு இருக்கும். இப்ப பிரச்சனை தேவையில்லாம அவனுக்கு அந்த அது நல்லது கெட்டதுன்னு இருக்கே, அப்ப எனக்கு இது நல்லது கெட்டதுன்னு இருக்கே, இதுல எது உயர்ந்தது எது தாழ்ந்தது அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது இந்த பிரச்சனை வந்துருது. அப்ப ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், ஒவ்வொருவரும் வேற வேற, ஒவ்வொருக்கும் ஒரு சுதர்மம் இருக்கிறது. ஒவ்வொரு சுதர்மத்துக்கும் what to do what not to do, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற வழிமுறை இருக்கிறது. அதை அவன் அவனதை அவன் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தான்னா இந்த கேள்வியே வராது. ஒவ்வொருத்தருக்கும் தனிதான், தனியோட நிப்பாட்டிட்டா போதும். பொதுவா ஒண்ணு கொண்டு வந்த வேலையே அவசியம் இல்லை. பொதுவா வேணா என்ன, எல்லாம் பண்றது ஆனந்தத்துக்காக, உண்மையான ஆனந்தத்துக்காக, சத் சித்த ஆனந்தத்துக்காக, உண்மையான ஆனந்தத்துக்காக, உண்மைன்னா பெர்மனன்ட் ஆனந்தத்துக்காக நான் வந்து என் சுதர்மத்தை நான் ஃபாலோ பண்றேன். அதுல இருக்கிற தர்மம் அதர்மம், தர்மத்தை செய்கிறேன் அதர்மத்தை செய்யாமல் விடுகிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கரெக்டா பண்ணிட்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா போயிடும். எனக்கு சரியாக இருக்கிறது அடுத்தவனுக்கு தவறாக இருக்கும்னா அவனுடைய சுதர்மத்துல பார்க்கும்போது அது சரியா இருக்கும். அந்த வேலையை அவன் பார்க்கணும், இந்த வேலையை நான் பார்க்கணும், கண்டக்டர் வேலையை கண்டக்டர் பார்க்கணும், கண்டக்டர் விட்டு தான் தரணும். இங்க டிரைவர் வந்து விட்டு தர முடியாது, ஏன்னா அதோடைய சுதர்மத்துல அது விட்டு தர முடியாது. அப்படிங்கிறது ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா இந்த கேள்வியே வந்திருக்கிறாரு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.